அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். பாரக்கல்லாஹு லீ வலக்கும். இமாம் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், அஸ்ஸாஹிது ஹுவ அல்லதி இன் அஸாப துன்யா லம் யஃப்ரஹ் வ இன் ஃபாதத்துஹு லம் யஹ்சுன். அதாவது அஸ்ஸாஹித் உலக பற்றில்லாதவர், உண்மையான உலக பற்றின்மை உடையவர் யார் என்றால், இன் அசாப துன்யா, அவர் இந்த உலக செல்வங்களை கிடைக்க பெறுவாரேயானால் லம் யஃப்ரஹ், அதற்காக அவர் பெருமைப்பட மாட்டார், செருக்குடையவராக தலைகணம் உடையவராக ஆக மாட்டார், தற்புகழ்ச்சி செய்து கொள்ள மாட்டார். வ இன் ஃபாதத்துஹு, இந்த துன்யா அவருக்கு தவறி விடுமே ஆனால் லம் யஹ்சுன், அதற்காக அவர் சோகப்பட மாட்டார், வருத்தப்பட மாட்டார், கவலைப்பட மாட்டார், கை சேதப்பட மாட்டார். ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல்லாஹி இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உண்மையான உலக பற்றின்மை என்ன என்பதை இங்கே கூறுகிறார்கள். அதாவது நீ ஏழையாக இருப்பதும் வறியவனாக இருப்பதும் தான் உலக பற்றின்மை என்று நினைத்துக் கொள்ளாதே. நீ செல்வந்தனாக இருக்கும் நிலையிலும் உலக பற்றின்மை உடையவனாக நீ இருக்கலாம், நீ ஒரு ஜாஹிதாக இருக்கலாம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உண்மையான உலக பற்றின்மை உடையவர்கள் என்று அக்கால அறிஞர்களால் புகழப்பட்டார்கள். காரணம் என்ன? அவர்களுக்கு ஆட்சி, அதிகாரம், செல்வம் எல்லாம் இருந்தும் அதன் மீது ஆசை கொள்ளாதவராக, அதன் மீது மோகம் கொள்ளாதவராக, அதன் மீது நாட்டம் இல்லாதவராக இருந்தார். ஆகவே உண்மையான உலக பற்றின்மை என்பது என்ன? வறுமையில் ஏழ்மையில் இருப்பது அல்ல. செல்வத்தில் இருந்தாலும் அந்த செல்வத்தை கொண்டு பெருமை அடிக்காமல் இருப்பது, ஏழ்மையில் இருந்தாலும் அதற்காக கவலைப்படாமல் இருப்பது, அதுதான் உண்மையான உலக பற்றின்மை. ஒரு மனிதன் ஏழையாக இருக்கிறான், வறுமையில் இருக்கிறான், அல்லாஹுடைய நாட்டம். அதே நேரத்தில் நான் ஏழையாக இருக்கிறேனே, எனக்கு காசு இல்லையே, பணம் இல்லையே என்று அவன் வருத்தப்பட்டு தன்னைத்தானே நொந்து கொண்டிருப்பானே ஆனால், அல்லாஹுடைய விதியின் மீது அதிருப்தி உடையவனாக இருப்பானே ஆனால், அது உண்மையில் உலக பற்றின்மை அல்ல. அவன் ஏழையாக இருந்தாலும் சரியே. ஆக ஏழையாக இருப்பதோ செல்வந்தராக இருப்பதோ அது இங்கு பிரச்சனை இல்லை. எல்லாம் அல்லாஹுடைய விதியின்படி நடக்கக்கூடியது. அல்லாஹ் யாரை செல்வந்தனாக ஆக்கினானோ அவர் செல்வந்தர், அல்லாஹ் யாரை ஏழையாக வைத்திருக்கிறானோ அவர் ஏழை. நீ எப்படி இருந்தாலும் சரி, உன்னுடைய கல்பு எப்படி இருக்கிறது, உன்னுடைய உள்ளத்தின் ஆசை எதன் மீது இருக்கிறது? மறுமையின் மீது இருக்கிறதா, சொர்க்கத்தின் மீது இருக்கிறதா? உலகத்தின் மீது நாட்டம் இல்லாமல் அது கிடைத்தாலும் அதன் மீது மோகம் கொள்ளாமல் பேராசை அடையாமல் இருக்கிறாயா? அதை பிறருக்கு நீ கொடுக்கிறாயா? அல்லாஹ்வின் பாதையிலே செலவழிக்கிறாயா? நீ உண்மையான உலக பற்றின்மை உடையவன். உலகத்தை ஹவா நப்சோடு சேர்ப்பது, அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்காமல் இருப்பது, உலகத்தின் மீது அதாவது பேராசைப்படுவது, இந்த தன்மை யாரிடத்தில் இருக்குமோ அவர்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, செல்வந்தராக இருந்தாலும் சரி, அவர் உலக பற்றின்மை உடையவர் இல்லை, மாறாக உலக பேராசை உடையவர்.
ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உண்மையான அந்த தன்மையை நாம் பெற வேண்டும். அதாவது இந்த உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை அல்லாஹுவை கொண்டும் மறுமையை கொண்டும் திருப்தி அடைய செய்ய வேண்டும். சொர்க்க இன்பங்களிலே இந்த உள்ளத்தை மூழ்க வைக்க வேண்டும். உலக மோகங்களிலிருந்து இந்த உள்ளத்தை விடுவிக்க வேண்டும். மறுமையின் மீது நாட்டம் கொள்ள வேண்டும். இந்த துன்யா கிடைக்கவும் செய்யலாம், கிடைக்காமலும் போகலாம். கிடைப்பதால் பெருமைப்படுவதோ கிடைக்காமல் போவதால் வருத்தப்படுவதோ அது உண்மையான மூமினுக்கு அழகல்ல. எந்த நிலையிலும் அல்லாஹுவை திருப்தி கொண்டவனாக இருக்க வேண்டும், அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தியவனாக இருக்க வேண்டும். அவன்தான் உண்மையான உலக பற்றின்மை உடையவன். அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, செல்வந்தனாக இருந்தாலும் சரி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய சிறந்த நற்குணத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹுடைய மறுமையை ஆசைப்படக்கூடியவர்களாக, சொர்க்கத்தை ஆசைப்படக்கூடியவர்களாக நம்மை ஆக்குவானாக. இந்த உலக மோகத்திலிருந்து, பேராசையிலிருந்து அல்லாஹு தஆலா நமது உள்ளங்களை பாதுகாப்பானாக. அல்லாஹ் கொடுத்ததை பிறருக்கு கொடுத்து உதவுவதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.